வரக்கூடிய ஞானம் புத்தி ஈசன் தேவி முத்தாருடைய கிருபையினாலும்
முத்தாருடைய கிருபையினால் எப்படி வாழ வேண்டும்?
எப்படி வாழ வேண்டும் பாருங்க. நம்ம வாழை வாழி நாடவளர் முருகன்
செய்யும்
அனைவர்களும் வாழ்க வாழ்க என்று வாழ்த்திக் கொண்டு
ஆமா, அது ஒரு பக்கம் போகுது, அது ஒரு பக்கம் போகுது, ரெண்டு பக்கமும் பிடிச்சி இழுக்கு.
கதைக்கு வருவோம். பார்த்தா ரெண்டும் புதுசுங்களா?
ஆமா, புதுசா.
பார்த்தால் ஆரோக்கிய பெண்மொழியா தவறினை அறியாத பார்வதியா அப்படியே அமைதியா இருக்கா.
ஆமா, இருக்கா.
என்ன பகவான் வந்து கேட்டாரு.
என்ன கேட்டாரு? இது என்னாச்சு?
ஆமா,
டீ ஷர்ட் மட்டும் இருக்கு, மண்டை எங்க?
பகவான் வந்து கேட்டாரு, எம்மா பார்வதி, ஏம்மா இப்படி அமைதியா இருக்க என்று பகவான் கேட்கும் போது, ஆமா அத்தான், அது என்ன அத்தான் கணவர் ரைட்டு, அங்கிள்லாம் என்ன அப்படி அம்மா?
ஆமா, என்ன உனக்கு என்னம்மா ஆச்சு? அத்தான் கிட்ட சொல்லு, கணவர் கிட்ட சொல்லு, இந்த அங்கிள் கிட்ட சொல்லு. ஆமா, அங்கிள்னா மாமா. ஆமா ஆமா, என்ன சொல்லுகின்றார்?
ஆனால் என்ன சொல்றாரு? அத்தான்னு கூப்பிட்டதும் கணவர்னு கூப்பிட்டதும் சாமின்னு கூப்பிட்டதும் மாமான்னு கூப்பிட்டதும் அந்த காலம்.
அந்த காலம் அப்படிலாம் கூப்பிட மாட்டேன், எடுத்து போட்டு போ.
இப்ப எல்லாம் எங்க போற? போறதான் போறத சேர் எடுத்து போட்டு போ அப்படின்னு காலம் மாறி போச்சு.
மாறி போச்சுல.
ஆமா, என்ன
அந்த காலத்துல பூரா கணவனை பார்த்தா பயம் வரும், பயம் பயம்.
என்னம்மா பயம்? ஆமா,
இப்ப பூரா எங்களை பார்த்து நீங்க பயப்படணும்.
பார்த்தால் நாகராஜன் தேவி என்ற நாகக்கண்ணி பெண்கொடியா.
ஆமா ஆமா, எல்லாரும் நேரம் தம்பிக்கிட்டே கொண்டு போங்க. எனக்கு சடங்கு சடங்கு கொண்டாடுறாங்க. அப்படியா?
ஏழு பேர் கொண்ட குழுல மதாக்கா
தொப்பி ஏழு பேர்ல இவங்க ஒருத்தராப்பா?
தம்பி மாதிரி யாரு?
அது ஏன் அப்படி ஒரு பேர் வச்சு ஏழு பேர் கொண்ட குழு?
ம் சொல்லி விடுறேன். ம் அப்படி இருக்கும்போது நாமளுக்கு மலர் மாலை மாணிக்க மாலையாகவும் பூமாலை பொன்மாலையாக அணிவித்து நாமளை ஆதரித்தது யார் என்றால் இந்த தம்புராட்டி முத்தாரம்மன் தசரா குழு சார்பாக இந்த தசரா குழுவினுடைய தலைவி என் அன்பு அக்கா காளியம்மா அவர்களுடைய தங்க கரத்தாடி நாமல் வில்லிசை பாடுகின்ற ஆறு பேர்கள் இருப்பார்.
ஆமா, மாணிக்க மாலையாகவும் அணிவித்து யார் யார் ஐயா? ஆமா, சார்பாக தலைவி. ஆமா, தங்க கரத்தாலே ஆறு பேர்களுக்கும் மாணிக்க மாலையாகவும்
மலர் மாலை மாணிக்க மாலையாகவும் பூமாலை பொன்மாலையாகவும் அணிவித்து நாமளை ஆதரித்துள்ளார்கள்.
அணிவித்து ஆதரித்துள்ளார்கள்.
ஆகையினாலே இந்த தசரா குழுவானது என் தாயை முத்தாருடைய கிருபையினாலே அவர் எப்படி வாழ வேண்டும் பாருங்க.
ஆமா ஆமா, திருமதினாலே எப்படி எப்படி வாழ வேண்டும்?
அன்னை ஒன்றோ மூங்கி போலே மூங்கி போலே மூங்கி போலே
ஐயா மூங்கில் போலே மூங்கில் போலே
எம்மா மூங்கி போலே மூங்கி அவளுக்கு ஆனந்த அம்மா வளர வேணும் வளர வேணும்.
மூங்கில் போலே அங்கே அன்னை சொல்லே மூங்கில் போலே மூங்கில் போலே கூடே
எம்மா மூங்கி போலே மூங்கி போலே
அவர்கள் ஆனந்த ஆமா
அவராலிலை போல் ஆண்டழைத்து
தாங்களைத்து தாங்களைத்து
அவராலிலே போல்
ஐயாவியர்கள் போற்றி வியர்கள் போற்றி
தம்புராட்டி அருளாலே
அம்மா அருளாரே அருளாரே
எம்மா அருளாலே அருளா தாயே அவர்கள் வாழ வேணும் வாழ வேணும் வாழ வேணும் அருளாலே அருளாலே. அனைவர்களும் வாழ்க வாழ்க என்று வாழ்த்திக் கொண்டு கதைக்கு வருவோம்.
ஆமா, வாழ்த்திக் கொண்டு கதைக்கு வருவோம்.
அப்ப ஆண்டவன் பகவான் கேட்டாரு, எம்மா ஏ பார்வதி, ஏம்மா இப்படி இருக்க என்று கேட்டவுடனே ஆண்டவா, ஒரு நாளும் இல்லாத திருநாளாக என்னுடைய திரேகமெல்லாம் உச்சியிலிருந்து வேடிக்கை பாரு, உச்சியிலிருந்து உள்ளங்கால் வரைக்கும்
ஆமா, ஏ பார்வதி கேட்ட உடனே ஆமா ஆமா
ஆமா,
அப்படியே அக்கினி வாடை சொல்கிறது.
கேளுகின்றது தெரியலையே.
என்னன்னு தெரியலையே, அதனாலதான் என்ன காரணம் தான் உங்ககிட்ட கேட்கலாம் தான் அமைதியா உட்கார்ந்துருக்கோம் என்று பரமன் தேவி பார்வதியார்
ஆமா என்று
பார்வதியார்
ஆண்டவன் ஆதி மறைக்கண்ட யுவர்மாநிலத்திலே கேட்க அவன் பார்த்தார் பகவான்.
கேட்கின்றார். பகவான் பார்வதி இதுக்குத்தான் நீ இப்படி உட்கார்ந்திருக்கியா?
பார்வதி, இதுக்குதான் இப்படி உட்கார்ந்துருந்தியா? நானும் என்னமோ ஏதோ நினைச்சு பயந்துட்டேன்.
பயந்துட்டேன், கொஞ்ச நேரத்துல பயந்துட்டேன்.
ஏ பார்வதி, நான் சொல்வதை கேள்.
என் பார்வதி, நான் சொல்வதை கேளு.
இப்ப என்ன உன் உடம்பெல்லாம் ஏன் அக்னிவான சொல்றதுன்னு தெரியணும், அப்படிதானே?
ஆமா, உனக்கு காரணம் தெரியணும்.
இப்ப அமைதியா இரு, நான் பார்த்து சொல்லுவேன்
அப்படியே தான் அமைதியா உட்காரு. உனக்கு என்ன வேணும்னு நான் பார்த்து சொல்லுகின்றேன்.
என்று என் அம்மை பார்வதியா பார்வதியாரிடத்திலே பகவான் சொல்லிவிட்டு தன்னுடைய ஞான திருஷ்டியால் ஆராய்ந்து பார்த்தார்.
ஆமா, அம்மை பார்வதியா பகவான் சொல்லிவிட்டு ஆராய்ந்து பார்க்கின்றார்.
ஆராய்ந்து பார்க்கும் போது அங்க பகவானுடைய கண்ணுக்கு என்னமா தெரிகின்றது?
பார்க்கும் போது அங்க என்னையா தெரிகின்றது?
அங்கே இமயகிரி வருவதற்கு வருவதற்கு அவன் இருந்ததாம் செய்து வாழும் செய்து வரும் வருவதற்கு அந்த நாகக்கண்ணி செய்யோதாம் இவன் நாகஜீவன் கண்ணால் கண்டு அவர் மங்கையாவல் செய்யோதாமோ செய்யுந்தவோ அவன் மாய ஜீவன் கண்ணால் கண்டான் கண்ணால் கண்டான் செய்யுந்தவோ. என்ன கண்டா என்ன கண்டா?
என்ன என்ன
நாகக்கண்ணி செய்யக்கூடிய தவநிலையை யாரு யாரு?
ஆமா, யார் யார் ஐயா? யார் யாரு?
ஆண்டவன் ஆதி வரை தந்த சிவபெருமான் தன்னுடைய ஞான திருஷ்டியால ஆராய்ந்தார்.
ஆராய்ந்து பார்த்தார்.
ஆகா, நாகக்கண்ணி தவம் இருந்திருக்கா, அவ தவநிலைதான் என்ன செஞ்சிருக்கு?
ஆஹா, ஆமா, அவனிலைதான் என்ன செய்திருக்கிறது?
அவளோ ஒரு பெண்ணாக இருப்பதினால அவளுடைய தவநிலை நம்மை தேடாமல்
இருப்பதினாலே. ஆமா, பார்வதியாலை தேடியிருக்கின்றது.
பார்வதியாருடைய தேகம் எல்லாம் அக்கினிவாடை உணர்ந்திருக்கிறது என்று பகவான் பார்த்தார்.
திரேகமெல்லாம் சுரண்டிருக்கின்றது. ஆமா, பார்த்தார்.
ஏ பார்வதி, ஏன் உடம்பெல்லாம் அக்னிவாட சொல்றதுன்னு கேட்டல்ல?
ஏ பார்வதி, காரணத்தை சொல்லுறேன் கேளு கேளு.
கேளு கேளு.
ஆமா, என் அம்மா பார்வதியே,
எம்மா பார்வதி, நாகலோக பட்டணத்தை ஆண்டு வரக்கூடிய நாகராஜன் தேவி என்ற நாகக்கண்ணி பெண்குடியார்
அந்த நாகக்கண்ணி பெண்கொடியார் ஒரே ஒரு குழந்தை
ஒரே ஒரு குழந்தைக்காக உத்தமையால் தவம் இருந்தார். அப்படி தவம் இருக்கும் போது அவளோ பெண்ணாக இருப்பதினால் அவளுடைய தவநிலையானது என்னை தேடாமல்
தவந்திருக்கின்றார். ஆமா, பெண்ணாக இருப்பதினால் நிலையானது உன்னை தேடி இருக்கின்றது.
இதுதான் காரணம்.
இதுதான் காரணம்.
பகவானே, என்னை நினைத்து மங்கை ஒருவள் தவம் இருக்கிறாளா?
பகவானே, ஆமா ஆமா பார்வதி, ஆமா பார்வதி,
பார்வதி, ஆமா, குழந்தை இல்ல ஒருத்தி தவம் இருக்காமா, அவன் தவநிலை தான் உன்னை தேடி இருக்கு என்று ஆண்டவன் பகவான் சொல்லும் போது
ஆமா தவநிலைதான் உன்னை தேடி இருக்கின்றது. ஆமா பகவான் சொல்லும் போது
அப்பா ஒரு ரெண்டு ரெண்டுக்கெல்லாம் சேர்த்து எடுக்கலாம், ஒண்ணு ஒன்னா தூக்குறிய. பார்த்தார் பகவான்,
அது அங்க இருந்து அங்க இருந்து இங்க மாத்தி, இங்க இருந்து இங்க மாத்தி.
பார்த்தார் பகவான், ஏ பார்வதி, இதுல அடுப்பு வச்சு அதுல ஆள் உட்கார பார்த்தார்.
ஆமா ஏ பார்வதி, இப்ப எந்திரிச்சிருவாங்க.
என்ன நடக்கு?
என்ன நடக்கு?
நாளைக்கு நீ செய்யக்கூடிய தவநிலை உன்னை தேடி இருக்கிறது என்று ஆண்டவன் பகவான் சொல்ல, ஆண்டவா, நாளைக்கு நீ கேட்கக்கூடிய வரத்தை நீங்க கொடுத்தே ஆகணும்.
தவநிலை பகவான் சொல்ல, ஆண்டவா வரத்தை கொடுத்தே ஆக வேண்டும்.
என்ன கொடுக்கணும்
எப்படியாவது அவளுக்கு வரத்தை கொடுத்தே ஆக வேண்டும்.
என்று சொல்லும் போது என் பார்வதி, இதுவரைக்கும் எத்தனையோ பேர் என்ன நினைச்சு தவம் இருந்திருக்காங்க.
ஆமா சொல்லும் போது என்ன தவம் இருந்திருக்காங்க.
சொத்து வேணும், சுகம் வேணும், பொன் வேணும், பொருள் வேணும், நாடு வேணும், நகரம் வேணும், அழியாத வனம் வேணும் அப்படின்னு என்ன நினைச்சு தவம் இருந்திருக்காங்க.
ஆமா நகல் வேணும், அழியாத வரம் வேண்டும். நானும் அவங்களுக்கு அந்த வரத்தை எல்லாம் கொடுத்திருக்கிறேன்.
ஆனா இவ கேட்கிறது என்ன வரம்?
இவளோ குழந்தை வரம் கேட்கின்றான்.
உள்ள வரத்தை கேட்காத
அது எடுத்தோம் கௌத்தம்னு கொடுக்க முடியுமா?
ஜாதக விதிப்படி இருவேர்களுக்கும் குழந்தை இருக்கா இல்லையான்னு பார்த்துட்டுதான் என்று என் அம்மை பார்வதியார் இடத்திலே பகவான் சொல்லும் போது நாமளுக்கு அள்ளி ஜமானம் வழங்கி நூத்தி ஒரு ரூபாய் நூத்தி ஒரு லட்சமாக அள்ளி ஜமானம் வழங்கியது யாரம்மா?
ஜாதக விதிப்படி ஆமா பார்த்துதான் கொடுக்க முடியும். ஆமா பார்வதியா பகவான் சொல்லும் போது ஆமா ஆமா நூத்தி ஒரு ரூபாய் லட்சமாகவே தென்காசி மாவட்டம் முளைப்பாரி மற்றும் கும்மிப்பாடல்
ஆமா, முளைப்பாரி மற்றும் கும்மிப்பாடல் கலைஞர்கள் கலைஞர்கள் வெங்கடேஷ் அவர்கள், இசைய ராஜா அவர்கள், பிரகாஷ் அவர்கள்.
கலைஞர்கள் வெங்கடேஷ் அவர்கள், இசையராஜா அவர்கள், பிரகாஷ் அவர்கள். தென்காசி மாவட்டம் முளைப்பாரி மற்றும் கும்மிப்பாடல் கலைஞர்கள்.
ஆமா, என் அன்பு சகோதரர்கள் வெங்கடேஷ் அவர்கள், பிரகாஷ் அவர்கள்.
ஆமா இசையராஜா அவர்கள். என்னையும் ஒன்னா கூட்டிட்டு போங்கய்யா, நான் பின்பாட்டு நல்லா படிப்பேன்.
எதுக்குமா கும்மி பாட்டு படிக்கிறானே?
பின்பாட்டு பின்பாட்டு படிக்க.
அதான் கும்மி பாட்டுக்கு பின்பாட்டு தானே சொல்ல அண்ணன் கூட்டிட்டு போயிருவாங்க.
ஆமா ஆமா
நானும் என்னைய கூட்டு போங்க தான் கூட்டு போக மாட்டாரு.
யார ஒன்னியவா நீ பார்த்தாலே பயமாதான் இருக்கு.
ஆமா, என்ன எதுக்கு பயப்படணும்?
ஆமா
ஏன்னா நான் வந்தா கூட ஐயாயிரம் ரூபாய் கேட்கணும்னு பயப்படுறாரு போல.
அதுக்குதான் பயமா இருக்கிறதான் நானும் சொல்றேன்.
அப்படி இல்லம்மா,
ராமர் முருகேசன் ஒன்றரை லட்சம் இன்னைக்கு மூணு நேரம் படிக்க சொன்னான். என்னவா
எனக்கு ஒரு மூணு நேரத்துக்கு சாப்பாடு மட்டும் போட்டா போதும்.
ஒரு சாப்பாடு கலைஞராப்பா நீங்க?
ஆமா ஆமா, அப்புறம் காசு சம்பாதிக்கிற எல்லாருக்குமே வயிற்றுத்தனமா சம்பாதிப்பான்.
அப்படியா? அது கரெக்ட் தான் ஐயா.
ஆகையினால்
வயித்தை மீறி தான் இப்ப சேர்த்து வச்சுக்கிட்டு இருக்கோம்.
நாவலுக்கு அருளை சன்மானம் வழங்கிய வெங்கடேஷ் அவர்களும் இசைய ராஜா அவர்களும் பிரகாஷ் அவர்களும் என் தாய் முத்தாரம்மாவுடைய அருளாலே அவர் எப்படி வாழ வேண்டும்?
ஆமா சன்மானம் வழங்கிய வெங்கடேஷ் அவர்களும் இசையராஜா அவர்களும் பிரகாஷ் அவர்களும் அருளாலே அவர் எப்படி வாழ
அவர் ஆளிலை போல் ஆளிலை கொல்லான் படைத்து ஆளிலை கொல்லான் படை
ஆளிலை போல் தான் அவர் ஆலயம் போல் தான் கலைத்து
அப்படி அருகில்
அவர் ஆலயம் போல் ஆலயம் போல் தான் கலைத்து அவர்
ஆலயத்தை அவர் செய்யும் தொழில் செய்யும் தொழில் வருகிறேனோ அவர் சீமானாக தலைக்க வேணும்.
அவர் செய்யும் தொழில் வருகையானோ அந்த சீமானாக தலைக்கையானோ
அவர் குணமுடனே வாழ வேணும். எம்மாடி மாறுவாரே அவர் மங்கள
மங்களமா வாழ வேண்டும்.
எந்த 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 இடங்களெல்லாம்
அவர் சென்ற சென்ற இடங்களெல்லாம் அவர் சென்ற சென்ற இடங்களெல்லாம்
சென்ற சென்ற இடங்கள் சிறப்போடு சிறப்போடு வாழ வேண்டும்.
அவர் சென்ற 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 இடங்களெல்லாம் அவர் சிறப்போடு
மனைவியர்களை அவர் எப்படி வாழ வேண்டும்?
ஆமா, எப்படி எப்படி வாழ வேண்டும்?
சென்ற சென்ற இடங்கள் எல்லாம் சீரும் சிறப்போடு செய்யும் தொழில் பெருக வேணும் என்ப சீமானாகவே தலைக்க வேண்டும்.
இடங்களெல்லாம் ஆமா சீமானாகவே கலைக்க வேண்டும்.
வாழ்க வாழ்க என்று வாழ்த்திக்கொண்டு கலைக்கு வரும்.
வாழ்த்திக் கொண்டு கதைக்கு வருவோம்.
உடனே பார்த்தார் ஆண்டவன் பகவான்.
ஆண்டவன் பகவான் யார் யார் வரவழைக்கின்றார்?
யார் அழைக்காரு? சித்திரபுத்திர நயினார வரவழைத்தார்.
வரவழைத்தார்.
எப்ப நாகராஜ மன்னனுக்கும் நாகக்கண்ணி வெண்பொழியாறு
என்ன? மன்னனுக்கும் நாகக்கண்ணி வெண்புலியாளுக்கும் ஜாதக விதிப்படி இருக்கா இல்லையா?
சாதக விதிப்படி பிள்ளை இருக்கா இல்லையா பார்த்து சொல்லு,
குழந்தை வரத்தை கொடுக்கலாமா வேண்டாமா பார்த்து சொல்லு.
வேண்டாமா என்று ஆண்டவன் பகவான் சொல்லும் போது உடனே பார்த்தார் சித்திரபுத்திரனாயினார்.
ஆமா, பகவான் சொல்லும் போது ஆமா இருக்கின்றார்.
சாதகத்தை எடுத்தார். எடுத்து சாதகத்தை பார்க்கும் போது அங்கே என்ன எழுதி இருக்கு?
ஆமா, பார்க்கும் போது அங்க என்ன எழுதி இருக்கு?
யார் ஜாதகத்துல?
நாகக்கண்ணி ஜாதகத்தை என்ன?
அப்ப முன்னே ஒரு காலத்தில் முப்பாட்டம் நாகக்கண்ணி பெண்கொடியா அவளும் இல்லை இருக்கார். அழகும் மங்கை நாகக்கண்ணி நாகக்கண்ணி பெண்கொடியா எப்படி இருந்தா?
ஆமா
முன்னே ஒரு காலத்துல முப்பாட்டம் பிறவியில தாய் தந்தைக்கும் தெரியாமல் அம்மா அப்பாவுக்கும் தெரியாம ஒரு கருவை உருவாகி அந்த உருவை கலைத்திருக்கிறார் அல்லவா?
ஆமா தெரியாமல் ஆமா வளைத்திருக்கிறார்களா?
ஆகையினால் அவளுக்கு ஏழு பிறப்பு பிறந்து எட்டாவது பிறப்பு
ஆமா, அடே ஆமா
என் தாய் பார்வதியாக பிறந்தாலும்
பார்வதியாக பிறந்தாள்.
அவளுக்கு குழந்தை என்பது கிடையாது
ஆமா, அவளோட ஜாதக விதிப்படி அவளுக்கு குழந்தை என்பது கிடையாது.
என்று நாகக்கண்ணி ஜாதகத்தை மூடி வச்சார்.
போச்சா? நாகக்கண்ணிக்கு பிள்ளை இல்லை.
அதோடு நிப்பாட்டினாளா பார்வதி?
வருவாளா?
என்ன செய்தா?
பகவானே, நாகக்கண்ணிக்கு தானே பிள்ளை இல்ல. அப்ப நாகராஜா இருக்காருல்ல, அவரோட ஜாதகத்தை எடுத்து பார்த்து சொல்லுங்க,
அவருக்காவது பிள்ளை இருக்கா இல்லையான்னு பார்த்து சொல்லுங்க என்று நாகக்கண்ணி ஜாதகத்தை விட்டு ஜாதகத்தை பார்க்கும் போது முன்னே ஒரு காலத்துல முப்பாட்டம் பிறவியில, ஆனால் குழந்தையை மடியில வைத்து விளையாடி கொண்டிருக்கும் போது,
பார்த்து சொல்லுங்க. ஆமா பார்க்கும் போவாரு. ஆமா ஆமா உலாய் கிடக்கல.
ஆனால் குழந்தையான கணவனுக்கு குழந்தையை தட்டி விட்டா குழந்தை நட தடுமாறி மார்பில் நடையில போய் தலை நடுக்கிற அடிச்சு
ஆமா ஆமா கீழே அடித்து.
தெரியாம தட்டி விட்டா அது தடுமாறி போய் விழுந்துட்டது.
ஆமா விழுந்தது.
ஆகையினால் பகவான் ஏழு பிறப்பு பிறந்து எட்டாவது பிறப்பு என்னை போல சித்திரபுத்திரனை நான் பிறந்தாலும் குழந்தை என்பது கிடையாது.
ஆமா ஆமா கிடையாது.
ரெண்டு பேருக்கும் பிள்ளை கிடையாது. காரணத்தை இழுத்து மூணு நாள் அவர் பாட்டுல போயிட்டார்.
அவர் வாழ்க்கை நான் போறேன் இருப்பிடத்துக்கு வைத்தாரு.
ஏ பார்வதி கேட்டியா?
பார்வதி, நான் நல்லா கேட்டேன்.
என்ன கேட்ட?
ரெண்டு பேர்த்துக்கும் ஜாதக விதிப்படி குழந்தை கிடையாது.
நான் குழந்தை வரத்தை கொடுக்க முடியாது, நீ உன் வேலையை பாரு, நான் படியளக்க போறேன் அப்படின்னு சொன்ன உடனே பார்வதி விட்டா, ஆண்டவா என்ன நினைச்சிட்டீங்க?
ஆமா நான் என் வேலையை பார்க்க போறேன். ஆமா உங்களாலா ஆண்டவா என்ன நினைத்து விட்டீர்கள்?
அவன் என்னை போல பெண்ணல்லவா ஐயா ஈஸ்வரனே பகவான், பிள்ளை இல்லாத ஐயா ஒரு பெண்ணுக்கு தான் தெரியும் ஐயா, மதலை இல்லாத ஒரு மங்கைக்கு தான் தெரியும் ஐயா, அவன் குழந்தை இல்லாத மனையாது, குழந்தை இல்லாத மனையாது ஒரு கோழைக்கு தான் தெரியும் ஐயா.
தெரியும் ஐயா.
மூணு கல்லையும் முக்கால் மணி நேரமா மாத்தி மாத்தி வச்சு, ஆனால் எம்மா ஆண்டவா பகவானே, பிள்ளை இல்லாத கவலை ஒரு பெண்ணோட கவலை ஒரு பெண்ணுக்கு தான் தெரியும்.
என்ன ஆண்டவா
ஆமா
மதலை இல்லாத கவலை ஒரு மங்கைக்கு தான் தெரியும் ஐயா. நீங்க என்ன செய்வீங்களோ எனக்கு தெரியாது.
ஐயா. ஆமா,
அவளுக்கு பிள்ளை இருக்கு இல்லை அதெல்லாம் நான் கேட்கவே இல்லை.
அதெல்லாம் கேட்கவே இல்லை.
அவளுக்கு எப்படியாவது குழந்தை வரத்தை கொடுத்தே ஆகணும், மதலை வரத்தை நீங்க கொடுத்தே ஆகணும் என்று யார் சொல்லுகின்றார்?
ஆமா, எப்படியாவது கொடுத்தே ஆக வேண்டும். ஆமா, ஆகணும். ஆமா, யார் யார் சொல்லுகின்றார்?
என் மங்கை பார்வதியார்.
ஆமா,
ஆண்டவன் பகவானத்தை சொல்லும் போது அவன் பார்த்தார் பகவான்,
சொல்லும் போது
பகவான் என்ன ஏ பார்வதி, ஆமா நீ கொடுத்தே ஆகணும்னு நீ.
அம்மா ஏ பார்வதி, நான் பிள்ளை இல்லைங்க, நீ கேட்க மாட்டேங்கிய. ஜாதக விதிப்படி பிள்ளை இல்லைங்க, நீ கேட்க மாட்டேங்கிய.
ஆமா இல்லேன்னு நான் சொல்லுதேன், கொடுத்தே ஆகணும்னு நீ சொல்லுத.
ஆனால் ஏ பார்வதி, நீ முடிச்சா விட
ஆமா ஏ பார்வதி, விடமாட்டேன், எனக்கு நல்லா தெரியும்.
பக்கவாதத்துக்கு கூட மருந்து உண்டு.
ஆமா,
பெண்களுடைய பிடிவாதத்துக்கு இந்த உலகத்துல மருந்தே கிடையாது
இனிமே கிடைக்க போறதும் கிடையாது.
கிடையாது.
ஆமா, ஆகையினால் பார்வதியே வேண்டாம்.
ஆகையினால் எம்மா ஏ பார்வதி வேண்டாம், பிள்ளை வரத்தை கொடுக்க மாட்டேங்காரு.
ஆமா, சும்மா இருப்பாரா?
இப்ப சும்மா இருப்பாரா? ஆண்டவா, நீங்க பிள்ளை வரத்தை கொடுக்குறீங்களான்னு நான் கேட்கல, கொடுங்கன்னு சொல்றேன்.
அவராலே கேட்கவில்லை, கொடுத்தே ஆகணும்னு சொல்லுறேன்.
அதாவது கேட்கறதுக்கும் சொல்றதுக்கும் வித்தியாசம் இருக்கு.
ஆமா, நிறைய இருக்கு, நிறைய இருக்கு.
ஆகையினால் பிள்ளை வரத்தை கொடுங்க.
ஆமா ஆமா, பகவான் கேட்க மாட்டேன், கேட்க மாட்டேன்.
பார்த்தார் பகவான், நீ நான் சொல்லி கேட்கவா போற? சரி பார்வதி, நீ உட்கார்ந்துரு, கைலாசத்துல இரு, நான் போய் அவளுக்கு படி இறந்துட்டு வார வழியில அவளுக்கு பிள்ளை வரத்தை கொடுத்துட்டு வார என்று சொல்லி ஆண்டவனாக
பார்வதி உட்கார்ந்துரு. ஆமா, நான் போய் படியிழந்து விட்டு, ஆமா, கொடுத்து விட்டு வருகின்றேன். கரை கண்ட சிவபெருமான்.
நாகக்கண்ணிக்கு வரம் கொடுத்து நாகப்பட்ட ஆண்டவனாக
ஆமா, சிவபெருமான்.
ஆதிவல்லி கைலாசம் என் அழகு மங்கைக்கு பிள்ளை வரம் கொடுக்க வேண்டும் என்று
ஆமா, எங்க எங்க வருகின்றார்
எங்கு வருகின்றார்? காலை வாகனத்திலே என் கரை கண்ட சிவபெருமான் இதே கைலாசத்தை விட்டு கிளம்புறாரு.
சிவபெருமான்? அப்படியே பையில கிளம்புறாரு.
கிளம்பும் போது அங்கு என்ன நடக்கு?
கிளம்புவாரு. அங்க என்ன நடக்கையா?
அந்த பார்வதியா ஓடி வந்து ஓடி வந்து
ஓடி வந்து
அம்மா ஓடி வந்து அந்த பகவான் வழிமறிக்கா வழிமறிக்கா
ஓடி வந்து ஓடி வந்து ஓடி வந்து
ஐயா ஓடி வந்து யாரவரே பகவானே யாரவாரே ஈஸ்வரரே அடியார் உனக்கு செய்யணும் என்று சொல்லி ஈஸ்வரியா இந்த ஈஸ்வரியா இந்த ஈஸ்வரனிடம் வழிமறிக்கா வழிமறிக்காடே ஓ ஓ ஓ ஓ ஐயா ஈஸ்வரியா. பார்வதி பார்வதிக்கு வந்துட்டு என்ன வந்துட்டு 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 பார்வதிக்கு பகவான் மேல வரலாமா?
ஆமா, வந்துச்சு சந்தேகம் வந்துச்சு, சந்தேகம் வந்துச்சு. பகவானும் ரொம்ப கஷ்டப்படுறாரு, பார்வதி ரொம்ப சந்தேகப்படுறானா பகவான்.
ஆமா ஆமா.
ஆமா, பார்வதி
பார்வதி பார்வதிக்கு பகவான் மேல சந்தேகம் வந்துட்டு என்ன வரக்கூடாது?
வந்து வரக்கூடாதுல்ல.
ஒரு விளையாட்டு.
எந்த உறவா இருந்தாலும் சரி, அக்கா தங்கச்சியா இருந்தாலும் சரி, அண்ணன் தம்பியா இருந்தாலும் சரி, அல்லது நல்ல நண்பர்களா இருந்தாலும் சரி, அல்லது கணவன் மனைவியா இருந்தாலும் சரி,
ஆமா, சரி சரி சரி, எந்த உறவா இருந்தாலும் சரி,
இந்த காலக்கார தம்பி மாதிரி காதலர்களா இருந்தாலும் சரி, சந்தேகம் வரக்கூடாது.
எந்த உறவா இருந்தாலும் சந்தேகம் வந்துட்டு
சந்தேகம் வந்துட்டுன்னு சொன்னா
அந்த உறவுல சந்தோஷம் தொடர்ந்தே போகும்.
சந்தேகப்படுறது ஒருத்தரா இருக்கும், ஆனா ரெண்டு பேரும் சந்தோஷமும் தொலைஞ்சு போகும்.
ரெண்டு பேரும் மட்டுமா சுத்தி இருக்க எல்லா சந்தோஷமும் தொலைஞ்சு போகும்.
ஆமா, சேர்த்து போயிருங்களா?
அதனால் யார் பார்த்தா என் அம்மை பார்வதியார் பகவான் நினைக்க, பகவான் இதுவரைக்கும் எத்தனையோ பேருக்கு வரம் கொடுத்திருக்காரு.
ஆமா, யார் யார் பார்க்கின்றார்? பார்வதியா நினைக்கின்றார். ஆமா, வரத்தை கொடுத்திருக்கார்.
எல்லாருக்கும் கைலாசம் வரவழைச்சி அவர் கேட்ட வரத்தை கொடுத்திருக்காரு.
ஆமா, கைலாசம் வரவழைத்து கொடுத்திருக்காரு.
ஆனா நாகக்கன்னிக்கு மட்டும் நான் போய்
ஆமா, நாகக்கண்ணிக்கு மட்டும் நான் போய் வரத்தை கொடுத்துட்டு வரேன்னு சொல்லுதார. இது சரிப்பட்டு வரல, இது எனக்கு சரியா படல.
சரிப்பட்டு வராது என்று என்ன சொல்லுகின்றார்?
ஆமா, என்ன யார் சொல்லுகின்றார்?
அப்ப பகவான் நாகக்கன்னிக்கு வரம் கொடுத்தாரா இல்ல
வரம் கொடுக்காரா? இல்லைன்னா வரம் கொடுக்காமலே கொடுத்துட்டேன்னு சொல்லி நம்மளே ஏமாத்த போறாரா?
நம்மளை வந்து ஏமாத்த போறாரு.
கண்டுபிடிக்கணும்ல.
நம்ம கண்டுபிடிக்கணும்.
அவர் அவர் போக்குல விட்டுறக்கூடாது, நம்ம பக்கம் கொண்டு இழுத்து பிடிக்கணும்.
என்று பார்வதி ஓடி வாரா.
ஆமா, ஓடி வருகின்றார்.
இன்னைக்கு பகவான் கூடவே நாம போய்
அவர் கூடவே போய் பார்க்கணும்.
பார்க்கணும். ஓடி வந்து வழி மறிச்சுட்டா.
ஆமா, பகவானே எங்க போறீங்க போட்டா கேட்டேன்.
பகவானே நில்லுங்க நில்லுங்க நில்லுங்க. பார்வதி இவ்வளவு நேரம் ஒன்றுதானே பேசிட்டு இருந்தேன், முன்னாடி விட்டு பின்னாடி மறிக்கலாமா?
பார்வதி உங்ககிட்ட தானே நின்ன. ஒரு மனுஷனை முன்னாடி விட்டு பின்னாடி மறிக்க கூடாதுன்னு உனக்கு தெரியுமா தெரியாதா?
உனக்கு என்ன வேணும் பார்வதி?
உனக்கு என்ன வேணும் பார்வதி சொல்லு.
அத்தான் அத்தான் பகவானே, நான் கேட்கக்கூடாதுன்னு தான் நினைச்சேன்.
என்ன அத்தான் பகவானே? ஆமா, இப்படிலாம் நினைக்க கூடாது.
ஆனா கேட்காம இருக்க முடியாது.
ஆமா, மனசுல தோணுனதை டக்குன்னு கேட்டுறணும்.
நான் கேட்கட்டா?
ஆஹ் கேளுங்க கேளுங்க.
கேட்டதுக்கு அப்புறம் சண்டை போட மாட்டீங்களே.
அதெல்லாம் நீ முதல்ல கேளு பார்வதி.
பகவானே, எனக்கு ரொம்ப நாளா ஒரு ஆசை.
என்ன? ஆமா, ரொம்ப நாளா ஆசையா?
ஆமா,
படக்குன்னு சொல்லியிருக்க வேண்டாம். அந்த ஆசையா ரொம்ப நாளா நீ பூட்டி வச்சிருக்க.
அதுக்கான நேரம் இப்பதானே வந்திருக்கு.
அப்படியா?
ஆமா ஆண்டவா, நீங்க எல்லாருக்கும் படியிறக்க போறேன் போறேன் போறேன்னு போறீங்கிற படியிறக்க போறாரு.
சரி கேளு. ஆண்டவா, ஆமா, எப்பவும் போல யார் யார் அதைத்தான் சொல்லுங்க.
பாக்ஸுக்குள்ள சாப்பாடை வச்சு படியிறக்க போறாரு.
சாப்பாடா பீஸாவாயா?
என்னமோ யாருக்கு தெரியும்.
அப்படியா?
ஆனால் ஏ பார்வதி, நீ என்ன வேணும் சொல்லு.
ஆமா. ஏ பார்வதி சொல்லு.
ஆண்டவா, எத்தனையோ பேருக்கு படியிறக்க போறேன் படியிறக்க போறேன்னு சொல்றீங்களே, இன்னைக்கு அந்த படியிறக்க நானும் பார்க்கணும்.
ஆண்டவா, ஆமா, இன்னைக்கு அந்த படிகளப்பை நானும் பார்க்க வேண்டும்.
நீங்க போனதுக்கு அப்புறம் நான் ஒத்தையில தன்ன தனிமையா தானே நிக்க.
ஆமா, ஆகையினால் படியளப்பை பார்க்க வேண்டும்.
ஆகையினால அந்த படியிறப்பை நானும் பார்க்க வேண்டும் என்று பார்வதியார் சொல்லும் போது
பார்வதியார் சொல்லும் போது அவ என்னையா சொல்லிட்டார்?
ஆண்டவன் பகவான் சொல்லுதாரு, ஏ பார்வதி, நான் சொல்வதை கேளு.
ஏ பார்வதி, நான் சொல்வதை கேளு.
இந்த உலகத்துல கண்டு கண்டு படியிறப்பது.
ஆமா, ஆஹ் கண்டு கண்டு வழியளப்பது இந்த கரைக்கண்டர் பகவானுடைய வழக்கம்.
ஆகையினால நாம் போகும்போது நல்லது நடக்கும், கெட்டது நடக்கும், வேண்டியது நடக்கும், வேண்டாதது நடக்கும்.
ஆமா, நான் போகும்போது நமக்கு பிடிச்சதும் நடக்கும், நமக்கு பிடிக்காததும் நடக்கும்.
ஆகையினால
நான் பார்த்துட்டு பார்க்காத மாதிரி சிவசிவான்னு நான் பாட்டுக்கு போய்கிட்டு இருப்பேன்.
ஏ பார்வதி, நான் சொல்வதை கேளம்மா.
ஏ பார்வதி, நான் சொல்வதை கேளம்மா.
நீ வந்தனா அது சரியா இருக்கா?
நீ உன் வாயை வச்சுட்டு சும்மா கிடக்க மாட்டேன், அது உனக்கு சரிப்பட்டு வராது.
ஆமா என்று
நீ பேசாம கைலாசத்துல இரு, நான் போற வழி இழக்க.
நீ வராதேங்காரு.
ஆமா, விடுவாரா?
பார்வதி சும்மா இருப்பாளா? நானும் வாரேன்.
நானும் வருவேன்.
பார்வதி, சரி நீ விட்டுட்டு போனாலும் என் பேச்ச கேட்க மாட்டேன்.
பார்வதி, ஆமா, கேட்க மாட்டேன்.
ஆனா உன்னை கூட்டிட்டு போக எனக்கு ஒரு சம்மதம்.
ஆமா, சம்மதம்.
ஆனா ஒரே ஒரு நிபந்தனை.
ஒரே ஒரு நிபந்தனை.
என்ன தெரியுமா?
சுவாமி சொல்லுங்க, சுவாமி சொல்லுங்கள்.
நல்லது நடந்தாலும் கெட்டது நடந்தாலும் வேண்டியது நடந்தாலும் என்ன நடந்தாலும் ஒரு வார்த்தை என்ன செய்யக்கூடாது?
நல்லது நடந்தாலும் கெட்டது நடந்தாலும் வேண்டாதது நடந்தாலும் என்ன நடந்தாலும் ஒரு வார்த்தை வாயை திறந்து நீ பேசக்கூடாது.
சத்தியம் பண்ணு.
அதுக்கு நான் ரெடி.
அதுதானே வந்திருக்கோம்.
ஐயா சத்தியம் பண்ணியாச்சு பசுக்குனே.
சத்தியமா பண்ணாங்க.
ஆமா, அது ஆமா, அது சரி.
இப்படி தொட்டு. ஆமா. ஏ பார்வதி,
சத்தியம் பண்ணாதான் நீ சம்மதம் கொடுக்க மாட்டிய.
ஆமா.
இவன் வாயை திறந்து பேசுறேன்னா அதை கூட்டி கொண்டாந்து உட்கார வச்சு என்ன செய்ய?
பார்வதி,
பார்வதி இறங்கி ஆட விட்டுமா குட்டப்பாவடை போட்டு சம்மணம் போட்டு
ஆமா. ஏ பார்வதி, நல்லது நடக்கும், கெட்டது நடக்கும், வேண்டியது நடக்கும், வேண்டாதது நடக்கும், என்ன நடந்தாலும் ஒரு வார்த்தை வாய் திறந்து பேசாம வர உனக்கு சம்மதம்னா சொல்லு, நான் உன்னை கூட்டிட்டு வரேன்.
வேண்டாதது நடக்கும். என்ன நடந்தாலும் நான் உன்னை கூட்டிட்டு வரேன். யார
பார்வதியை பகவான் சொல்லுதாரு.
இவங்களை கூட்டி போய் என்ன செய்ய?
ஆனா பார்த்தார் பகவான், பார்வதி என்ன வரம் கொடுக்கறதுக்கு தானே பார்க்க போறான், வரம் கொடுக்கறது தான் பார்க்க போறான்.
ஆமா, பார்த்தார் பகவான். கிடையாது கிடையாது, அதைத்தான் பார்க்க போறாளோ?
இவர் படியா இருந்தா என்ன, படியா காட்டி நமக்கு என்ன நான் என்று
ஆமா, பகவான் மேல சந்தேகப்பட்டு கிளம்புதா.
பகவானே நான் துறக்க மாட்டேன், ஒரு வார்த்தை
பகவானே என்னத்த வாயை திறந்து பேச மாட்டேன்.
உம்
இப்படி பொத்திக்கிட்டனா காலையில எப்படி துட்டு கொடுப்பாங்க?
அதெல்லாம் கொடுக்காரு.
அப்படியா?
ஆமா.
அது சரி.
பார்வதி பேச மாட்டேல்ல,
பார்வதி, நான் பேசாம இருக்க ரெடி, சம்மதம் தான்.
சம்மதம் தானே, சரி வா போவோம்.
அதெல்லாம் எப்போ முடிவு பண்ணியாச்சு.
ஆண்டவன் ஆதி கரை கண்ட சிவபெருமான் என் அம்மை பார்வதியால் அழைத்துக் கொண்டு ஆதிவல்லி கைலாசம் விட்டு ஆண்டவன் பகவான் உம்மை உமை பார்வதியாலும்
பேசக்கூடாது. அழைத்து கொண்டு கைலாசம் விட்டு அம்மை உமை பார்வதியாலும் எங்கையா வருகின்றார்?
அவன் எங்க வருகின்றார்? இப்படிதான் ஊத்தணும் எல்லா ஊர்லயும்.
ஐயா
ஆமா, ஏன்னா பாதி ஊர்ல அரை பானையை ஊத்தி வச்சுக்கிட்டு முக்கால் மணி நேரம் நம்மளை படிக்க வச்சு அது பொங்கி மேல வர்றதுக்குள்ள இதுனா பத்து நிமிஷம் போதும்.
மேல அப்புறம் மரம் நிக்கும். ஆமா ஆமா, அப்படியா ஐயா?
ஆகையினால் என் அம்மையான பார்வதியா அவர் என்ன செய்கின்றார்?
ஆமா, வச்சிருக்கிறது மண்மாலை உடைக்கணும் தெரியுமில்ல?
ஆமா, எங்களுக்கு பூஜை இருக்கும்.
ஆமா.